முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று மொழிய நிறம் என துவங்கும் திருவருணைத் திருப்புகழ் பாடல் இடம்பெறுகிறது. இந்த பாடல் அகத்துறையில் நாயக நாயகி பாவத்தில் நாயகியின் நற்றாய் கூறுவது போல் அமைந்தது. கடல், நிலவு முதலியவை தலைவனின் பிரிவை மிகவும் அதிகமாக்கும் பொருட்கள் என்று கூறப்படுகிறது. பாடலின் விளக்கத்தின் இறுதியில் காளமேக புலவர் பாடல் ஒன்றை கேட்டு இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகா சரணம்.
மொழிய நிறம் கறுத்து மகர இனம் கலக்கி முடிய வளைந்தரற்று கடலாலும். மொழிய நிறம் கறுத்து மகர இனம் கலக்கி முடிய வளைந்தரற்று கடலாலும். முதிரவிடம் பரப்பி வடவை முகம் தழற்குள் முழுகி எழுந்திருக்கும் நிலவாலும். முதிரவிடம் பரப்பி வடவை முகம் தழற்குள் முழுகி எழுந்திருக்கும் நிலவாலும். மழை அளகம் தரித்த கொடியிடை வஞ்சியுற்ற மயல் தணியும் படிக்கு நினைவாயே. மழை அளகம் தரித்த கொடியிடை வஞ்சியுற்ற மயல் தணியும் படிக்கு நினைவாயே. மரகத துங்க வெற்றி விகட நடங்கொள் சித்திர மயிலினில் வந்து முத்தி தரவேணும். மரகத துங்க வெற்றி விகட நடங்கொள் சித்திர மயிலினில் வந்து முத்தி தரவேணும். அழகிய மென் குரத்தி புளகித சந்தனத்தின் அமுததனம் படைத்த திருமார்பா. அழகிய மென் குரத்தி புளகித சந்தனத்தின் அமுததனம் படைத்த திருமார்பா. அமரர் புரம் தனக்கும் அழகிய செந்திலுக்கும் அருணை வளம் பதிக்கும் இறையோனே. அமரர் புரம் தனக்கும் அழகிய செந்திலுக்கும் அருணை வளம் பதிக்கும் இறையோனே. எழுபுவனம் பிழைக்க அசுர சிரம் தெரிக்க எழு சயிலம் தொலைத்த சுடர்வேலா. எழுபுவனம் பிழைக்க அசுர சிரம் தெரிக்க எழு சயிலம் தொலைத்த சுடர்வேலா. இரவிகள் அந்தரத்தர் ஹரிகர பங்கையத்தர் இவர்கள் பயம் தவிர்த்த பெருமாளே. இரவிகள் அந்தரத்தர் ஹரிஹர பங்கயத்தர் இவர்கள் பயம் தவிர்த்த பெருமாளே. மரகத துங்க வெற்றி விகட நடங்கொள் சித்திர மயிலினில் வந்து முக்தி தரவேணும். மரகத துங்க வெற்றி விகட நடங்கொள் சித்திர மயிலினில் வந்து முக்தி தரவேணும். அருணை வளம் பதிக்கும் இறையோனே மயிலினில் வந்து முக்தி தரவேணும். இரவிகள் அந்தரத்தர் ஹரிஹர பங்கயத்தர் இவர்கள் பயம் தவிர்த்த பெருமாளே.
மொழிய நிறம் கறுத்து மகர இனம் கலக்கி முடிய வளைந்து அரற்று கடலாலும் வர்ணிக்கும்படியான கருநிறம் கொண்டு மகர மீன்கள் நிறைந்து முழுவதும் வட்ட வடிவமாய் ஒலிக்கும் கடலினாலும் முதிர விடம் பரப்பி வடவை முகந்த அழற்குள் முழுகி எழுந்திருக்கு நிலவாலும் பதினாலு கலைகளிலும் நிரம்பிய பூர்ண சந்திரனாய் வடவாமுகாக்னியை மோண்டு கொண்டு நெருப்பில் மூழ்கி உதிக்கும் நிலவாலும் மழை அழகம் தரித்த கொடி இடைவஞ்சி உற்ற மயல் தணியும்படிக்கு நினைவாயே. மழை போன்ற நீண்ட கூந்தலை உடைய வஞ்சிக்கொடி போன்ற இடை உடைய இந்த பெண் உன்மேல் கொண்ட மோகம் அடங்கும்படி நீ நினைத்து அருள வேண்டும். மரகத துங்க வெற்றி விகட நடம்கொள் சித்திர மயிலினில் வந்து முக்தி தர வேணும். பச்சை நிறம் வெற்றி இவைகளை உடையதாய் அழகிய நடம் செய்யும் அலங்கரிக்கப்பட்ட மயிலிலே வந்து மோட்சத்தை அருள வேண்டும். அழகிய மென்குரத்தி புலகித சந்தனத்தின் அமுத தனம் படைத்த திருமார்பா. அழகும் மென்மையும் வாய்த்த வள்ளி நாச்சியாரின் பூரிப்பு உள்ள சந்தனம் பூசப்பட்ட ஞான அமிர்தம் நிறைந்த மார்பகங்களை அணிந்த மார்பனே, அமரர் புரந்தனுக்கும் அழகிய செந்திலுக்கும் அருணை வளம்பதிக்கும் இறையோனே, தேவர்களின் நகருக்கும் அழகான திருச்செந்தூருக்கும் வளமான அருணாச்சலத்திற்கும் தலைவனே, எழு புவனம் பிழைக்க அசுரர் சிரம் தெரிக்க ஏழு செயலம் தொலைத்த சுடர்வேலா. ஏழு உலகங்களும் பிழைக்க அரக்கர்கள் வளம் சிதறிப்போக ஏழு கிரிகளைப் பிளந்த ஒளி வீசும் வேலாயுதா. இரவிகள் அந்தரத்தர் அரி அற பங்கையத்தர் இவர்கள் பயம் தவிர்த்த பெருமாளே. ஆதித்தர்கள் விண் உலகத்தவர்கள் திருமால் பிரம்மன் ருத்ரர்கள் இவர்களின் அச்சத்தை போக்கிய பெருமையனே, பச்சை நிறம் வெற்றி இவைகளை உடையதாய் அழகிய நடனம் செய்யும் அலங்கரிக்கப்பட்ட மயிலிலே வந்து மோட்சத்தை அருள வேண்டும்.
திருப்புகழ் பாடலை கேட்டோம். காளமேக புலவர் பாடல் ஒன்றை பார்ப்போம். ஒரு திருமண வீட்டிலே திருமாலடியார்களும் சிவனடியார்களும் குழுமி இருந்தார்கள். மணமக்களை வாழ்த்தச் சொல்லி கவி காளமேகத்தை வேண்டுகிறார்கள். அப்பொழுது அவர் வாழ்த்துகிறார். இரு சாராரின் மனமும் புண்படாதபடி வாழ்த்துகிறார்.
சாரங்க பாணியாரஞ்சக்கரத்தர் கஞ்சனை முன் ஓரங்கங் கொய்த உயிர்வாளர் பாரெங்கும் ஏத்திருமையாகரினிதாய் வரும் மைக்காத்திடுவர் எப்போதும் காண். சொற்பிரிவு. சாரங்க பாணியார் அஞ்சக்கரத்தர் கஞ்சனை முன் ஓரங்கம் கொய்த உகிர்வாளர் பார் எங்கும் ஏத்திடுமை யாகர் இனிதாய் யாவரும் மை காத்திடுவார் எப்போதும் காண். சிவபரமாக இதனுடைய பொருள். சாரங்க பாணியார், சாரங்கம் என்றால் மான், அதை கையில வைத்திருக்கக்கூடியவர். அஞ்சக்கரத்தர், அஞ்சு அக்கரத்தர், பஞ்சாட்சர சுரூபமானவர். கஞ்சனை முன் ஓரங்கம் கொய்த உகிர்வாளர், தாமரை வாசனாகிய பிரம்மனை முன் காலத்திலே ஒரு தலையினை கிள்ளிய நகத்தினை உடையவர். பார் எங்கும் ஏத்திடும் உமை ஆகர், உலகெல்லாம் போற்றுகின்ற உமையம்மையை திருமேனியில் பாதியாக கொண்டிருப்பவர். இவர் உம்மை எப்போதும் காத்திடுவார் காண். இத்தகைய ஈசர் உங்களை என்னாலும் காத்திடுவாராக. இதே பாடலை திருமால் பரமாக சாரங்க பாணியர் என்பதை சார்ங்க பாணியர் என்று படிக்க வேண்டும். சார்ங்கம் என்றால் வில், அந்த வில்லினை கொண்டவர். அஞ்சக்கரத்தர், அம் சக்கரத்தர், அழகிய சக்கரப்படையினை உடையவர். கஞ்சனை முன் ஓர் அங்கம் கொய்த உயிர்வாளர், மாமனாகிய கஞ்சனை கம்சனை முன்னாளிலே ஒப்பற்ற உடலை கிழித்த நகத்தினை உடையவர். பாரெங்கும் ஏத்திடும் மையாகர், உலகெல்லாம் போற்றிடும் கரிய திருமேனி உடையவர். திருமாலாகிய இவர் உம்மை எப்பொழுதும் காத்திடுவாராக. இருவகையினரும் உவக்குமாறு பொருளை கூறி விரித்துரைத்து காளமேகம் அவர்களை மகிழ்வித்தார் என்று கூறப்படுகிறது. சாரங்கம் சார்ங்கம் இது ரெண்டின் பொருளை பார்க்கும் பொழுது மான், வில், வானம்பாடி, பாடும் பறவை, வண்டு, ஓர் ராகம் சாரங்கா, வீணை, குறிஞ்சாக்குடி என்றெல்லாம் பொருள்கள் இருக்கின்றன. கும்பகோணத்தில் இருக்கும் பெருமாள் கோவில் சாரங்கபாணி கோயில். அது சாரங்கபாணி கோவில் அல்ல, சாரங்கபாணி என்றால் ஈஸ்வரனை குறிக்கக்கூடியது என்பதை கொள்ள வேண்டும்.